சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். தனா வந்து முக்கால்வாசி உண்மையெல்லாம் தெரிஞ்சு கார்த்தியை அடித்து அங்கேருந்து வந்து வெளியில் வந்து வராங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம தனா வந்து அந்த பண்ண வீட்டுக்கு வந்து வராங்க. தனா உன்னோட வாய்ஸ் வந்து கேட்குது. இப்பயே நான் வந்து உன் முன்னாடி வந்து நின்றுட்டேன்னா அதுக்கப்புறம் உன்கிட்ட தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கணும். அதனால நான் இங்கே ஒளிஞ்சிக்கிறேன். நீ வந்து எப்படி இருந்தாலும் என்னை தேடி கண்டுபிடிப்பல்ல, எப்படி இருந்தாலும் எந்த ரூமில் இருப்பேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து அதுக்குள்ளே எல்லா ஆளுங்களும் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும், நம்ம ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கான முன்னோட்டம் ஏற்பாடு எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்கன்னு கார்த்தி வந்து கேவலமாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தனா வந்து அதிரடியாக வந்து பண்ண வீட்டுக்குள்ளே வந்து வந்துடுறாங்க. கார்த்தி கார்த்திங்கிற மாதிரி கத்துறாங்க. என்னது நம்ம மட்டும்தான் இருக்கோம், புவனேஸ்வரியிலேருந்து யாரையுமே காணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது புவனேஸ்வரி அங்கே தான் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ வந்து தனாவும் இங்கே வந்துட்டா. இங்கேருந்து தப்பிச்சு போக முடியாத அளவுக்கு வெளியில் வந்து டோரை வந்து தாப்பா வந்து போட்டுட்டாங்க. அந்த இடத்துல புவனேஸ்வரி இது தெரியாமல் வந்து உள்ளே வந்து போய் தேடிக்கிட்டே இருக்காங்க. கார்த்திக் சார் கார்த்திக் சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படியே வந்து மாடிப்படிக்கு வந்து ஏறுறாங்க. ஏறும்போது கதவு என்ன சாத்தி இருக்குது, முதல்ல கார்த்தியை பார்ப்போம், அதுக்கப்புறம் கதவு சாத்தி இருக்கிறதெல்லாம் அப்புறம் யோசிப்போம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. இங்கேயும் அங்கேயும் தேடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியாக கார்த்தி இருக்கிற ரூம் பக்கம் வந்து வராங்க. என்கிட்ட வந்துட்டானா நீ மாட்டின அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தி ஒரு பக்கம் தனமும் மாயாவும் வந்து வேக வேகமாக வந்து வராங்க. அவங்க வரத்துக்குள்ளே வந்து இந்த சைடு வந்து காரில் வந்து இறங்குறாங்க. அந்த ஊரில் இருக்கிற நாலஞ்சு பெரியவங்களாம் வந்து இறங்கினோன்னே, நீங்கள் ரகுராம் மேலே வந்து சந்தேகப்படுறீங்க, எங்களுக்கு தெரிஞ்சதோடு இருக்கணும், ஊருக்குள்ளே யாருக்கிட்டையும் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது, இருந்தாங்கன்னா என்ன சொல்லுவீங்க, நீங்கள் தான் நியாயத்தை வந்து வாங்கி தரணும், அதனால தான் உங்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம், நாங்கள் ஒன்றும் முன்ன பின்ன தெரியாதவங்கள யாரையும் கூப்பிடலையே, இவங்க சொல்கிறதும் கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தனா உள்ளதானமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து சைலண்ட்டாக வந்து கேட்குறாங்க புவனேஸ்வரி கிட்ட. ஆமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கார்த்தி வந்து பார்த்துட்றாங்க. இந்த பக்கம் நம்ம தனா, கார்த்திக் சார் என்னாச்சு என்னாச்சுன்னொன்னா அவர் தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. தனா பயந்துட்டியா அப்படின்னு சொல்லி கண் முழிச்சு கேட்டோன்னே, என்ன சார் இது விளையாட்டா, நான் என்னமோ ஏதோ நினச்சி வந்துட்டேன், தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? தனா தயவு செஞ்சு தனா, நீ தான் என்னோட மனைவியான்னு நான் வந்து மனசில் வந்து நல்லாவே வந்து ஆழமாக வந்து பதிஞ்சு வச்சுட்டேன், இப்போ அதை மாற்ற முடியல. எனக்கு கூட அப்படி தான் சார், இனிமேட்டு என்ன பண்ண முடியும், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க, எனக்கு அங்கே விசேஷத்தை வச்சுக்கிட்டு நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது தனா தயவு செஞ்சு தனா இங்கேயே வந்து நில்லுமா அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் வெளியில் வந்து ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. கார்லேருந்து ஏகப்பட்ட பேர்லாம் வராங்கன்னு புவனேஸ்வரி, பசுபதி, மகாலிங்கம் எல்லோரும் இருக்கிறது வந்து தெரிஞ்சிருச்சு அந்த இடத்துல. அப்போனா நம்மளை இங்கே வர வச்சு இவங்க எல்லோரும் இங்கே வந்திருக்காங்கன்னா இங்கே வேறு ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு தனா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. போங்க சார், நான் இங்கேருந்து போயே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது தனா எங்கடி போகிற, இத்தனை நாளாக நான் உன்னை தானே மனசில் நினச்சிட்டு இருந்தேன், நீ மாட்டு போகிறேன் போகிறேன்னா என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, சார் நீங்கள் பேசுகிறத பார்த்தா என்னை திட்டம் போட்டு இங்கே வர வச்ச மாதிரி தெரியுது. ஆமாம், உன்னை திட்டம் போட்டு தான் இங்கே வர வச்சுருக்கேன், இப்போ என்னங்கிற அப்படின்னு சொல்லும்போது, வேணாம் சார் எனக்கு கோவம் வந்துடும் கோவம் வந்துருங்கிற மாதிரி ரெண்டு வாட்டி சொல்கிறாங்க. என்ன வேணால் நினச்சிக்க தானா, நான் வந்து நிச்சயம் வந்து உன்னை இந்த பண்ணை வீட்டை விட்டு அனுப்பவே மாட்டேன் சார், அவ்வளோதான் சொல்லணுன்னா பக்கத்தில் ஏதோ ஒரு பொருள் இருக்கு போல இருக்குது, அதை வச்சு கார்த்தி வந்து லைட்டாக அடிச்சிடுறாங்க. அவங்களால அசந்து வந்து தூங்குறாங்க. சரி தூங்குனா தூங்கிட்டு போட்டோம், அதான் கீழே இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் இங்கே தானே வருவாங்க. இந்த விஷயம் மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது? அவங்க பேசுகிற விஷயத்தெல்லாம் வந்து கேட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரியும் வந்து பேசுகிறாங்க. இதை வந்து நம்ம தனா வந்து கேட்டோன்னே அப்போனா திட்டம் போட்டு எனக்கும் இவனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் தான் இவங்க பிளான் போட்டிருக்காங்க. முதல்ல வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அவ பேரை உண்டாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேகமாக வேகமாக வராங்க. வந்தோன்னே மாடிப்படி கடியில் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல தனம். இவங்க வந்து ஃபுல்லாக வந்து போய் மாடிக்கு வந்து போகிறாங்க. இவங்க போனோன்னே வந்து வெளியில் வந்து தனா வந்து அப்படியே ஒரு ஆட்டோவோ வண்டியோ வந்து பிடிச்சி அந்த கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல நம்ம தனா. இது தெரியாமல் மாயாவும் கதிரும் அப்படியே வந்து வெளியில் வந்து நிற்கிறாங்க. என்னடா அது ஊரில் இருக்கிற நாலஞ்சு பேர் வந்து அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து சோதிச்சு பார்க்குற மாதிரியே தெரியுது. தனா மட்டும் அங்கே இருந்து மாட்டிக்கிட்டானா அப்புறம் அவ்வளோதானோட இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க தனாவை. என்ன செய்ய போகிறோன்னு தெரில. எப்படியோ நமக்கு சாதகமாக நடந்துச்சுன்னா சந்தோஷங்கிற மாதிரி சொல்கிறப்ப கார்த்திக் மாட்டுக்கு அசந்து வந்து தூங்குறாங்க. என்ன ஆச்சு கார்த்தி, என்ன ஆச்சு கார்த்திங்கிற மாதிரி பசுபதி வந்து யோசிக்கும் போது, என்னங்க நீங்கள் தனா இருக்காங்கன்னு சொன்னீங்க, அப்போனா இந்த ஏற்பாடெல்லாம் சும்மாவா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து மாயாவும் நம்ம கதிரும் ஜன்னல் வழியாக கேட்குறாங்க. அப்போனா தனா இங்கே இல்லை போல இருக்குது, சரி நம்ம இங்கே வந்ததுக்கான அடையாளமும் இருக்க வேணாம், இருந்தாலும் வந்து இவங்க அடுத்து என்ன திட்டம் போடுறாங்கன்னு கேட்போம்னு சொல்லிட்டு தனா இங்கே போன விஷயத்த வந்து அவங்க மூலியமாகவே தெரிஞ்சுக்கிறாங்க. கார்த்திக் வந்து தண்ணி தெளித்து எழுப்புனோன்னு வந்து அவங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே வந்து கதிர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிவா நம்மளும் வந்து ஆக வேண்டிய வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லி கோயிலுக்கு போகிறாங்க.